நேற்று நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய தரிசனம் வந்து ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்கு. தலைவரோட ரசிகர் ஒருத்தருக்கும் அந்த தரிசனம் கிடைச்சிருக்கு. கூடவே நடன இயக்குனரான சாண்டி மாஸ்டர் அவர்களுக்கும் தலைவரோட தரிசனம் கிடைச்சிருக்கு. சாண்டி மாஸ்டர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து சாண்டி மாஸ்டர் வந்து ஆசி பெற்றிருக்காரு. அது பற்றி சாண்டி என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது இந்த பர்த்டே வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பர்த்டே. ஏன்னா தலைவர் Rajinikanth அவர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. ஆல்வேஸ் நான் வந்து தலைவரோட ஃபேன் பாய் தான். அவருடைய வார்த்தைகள், அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே பாசிட்டிவ் ஃபீலை கொடுத்தது. இந்த வருஷத்தை வந்து நான் ரொம்பவே ஆசீர்வதிக்கப்பட்ட வருஷமாக பார்க்குறேன். ஏன்னா தலைவரோட பிளெஸ்ஸிங் கிடச்சிருக்கு அப்படின்னு நம்ம சாண்டி மாஸ்டர் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. கூடவே தலைவரோட ரசிகர் Rajini கண்ணா அவர்களும் தலைவரை வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது சில புகைப்படங்களும் எடுத்திருக்காங்க. அதுவும் இணையதளத்தில் பயங்கர வைரலாயிட்டிருக்கு. ரசிகன்லேருந்து பெரிய பெரிய நடிகர்கள் அல்லது டான்ஸ் மாஸ்டர்ஸ் இந்த மாதிரி யாராக இருந்தாலும் தலைவரை பார்த்தா அவங்க ஒரு கணம் வந்து எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அதே போல் தலைவர்கிட்ட இருந்து ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே, அதாவது அவங்க வாழ்க்கையில் வந்து இதை விட பாசிட்டிவான எனர்ஜி வேறு எதுவும் இருக்க முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதை தான் சாண்டியும் வெளிப்படுத்தியிருக்காரு.